Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் உங்களுக்காகவே ஏராளமான திவ்ய பொருட்கள், பூஜை பொருட்கள், விக்கிரகங்கள் இதெல்லாம் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் நிறைய விதமான மாலைகள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மாலைகள் கேட்குறீங்க. இன்னைக்கு கூட ஒருத்தர் ஒரு வித்தியாசமான மாலையை கேட்டார். அதை சொல்லணும் அப்படின்னு எனக்கு தொண்டை வரைக்கும் அந்த வார்த்தை வந்துருச்சு, அந்த பெயர் வருது. ஆனாலும் இல்லை, அதை வந்து நான் பதிவேற்றம் பண்ணிட்டு அதனுடைய சிறப்புகளோட உங்களுக்கு அந்த காணொலியை நான் தரேன். இப்படி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வீடியோவை பார்த்து, ஆமாம் இன்னும் இந்த மாதிரியான மாலைகள்லாம் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க, இந்த மாதிரியான மாலைகள் பதிவேற்றம் பண்ணி கொடுங்க அப்படின்னும் போது நிஜமாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா இந்த மாலைகள் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய திவ்ய பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி அதன் மூலம் பலன் அடைஞ்சு இன்னும் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் எங்களுக்காக செஞ்சு கொடுங்க, தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னும் போது எவ்வளவு நம்பிக்கையோடு நம்மக்கிட்ட வாங்குறாங்க அப்படின்றது தான் எனக்கு தோணும். அந்த வகையில் நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் நம்முடைய kuzhali கூந்தல் தைலம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க செம்பருத்தி இலை, மருதாணி இலை, வெந்தய பொடி, கற்றாழை பொடி இதையெல்லாம் சேர்த்து செக்கில் ஆட்டி எடுத்த நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், இதை விட்டு உங்களுக்காக இந்த கூந்தல் தைலம் அப்படிங்கிறத பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வாங்கி பலனும் அடைஞ்சிருக்கீங்க. இப்போ இந்த பதிவு எதற்காக அப்படின்னு சொன்னால், ஒரு சிலர் இந்த கூந்தல் எண்ணெய் அப்படிங்கிறத நாம் ரெகுலராக யூஸ் பண்ணலாமா, இல்லை வாரம் ஒரு முறை யூஸ் பண்ணலாமா, நான் ஆஃபீஸ்க்கு போகும்போது யூஸ் பண்ணிக்கலாமா, இப்படி நிறைய கேள்விகள் என்ன கேட்குறீங்க. இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நீங்கள் வழக்கமாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் போடுறீங்க, நல்லெண்ணெய் போடுறீங்களா, இல்லை ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்காக ஏதாவது டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணி அந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. இப்போ அந்த எண்ணெயிலேருந்து நான் வந்து மறுபடியும் இந்த kuzhali ஹேர் ஆயிலுக்கு நான் மாற்றிக்கலாமா அப்படின்னும் போது தாராளமாக மாற்றிக்கலாம். எந்த ஒரு தயக்கமும் உங்களுக்கு வேண்டாம். இது முழுக்க முழுக்க இயற்கையான ஒரு பொடிகளை வச்சு உங்களுக்காகவே செஞ்சு தரக்கூடிய ஒரு எண்ணெய். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செம்பருத்தி இலை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மருதாணி, நம்ம வீட்டு வேலியில் முளைக்கக்கூடிய கற்றாழை, இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு பக்குவமாக உலர்த்தி பொடி செஞ்சு அதை எண்ணெயில் உங்களுக்காக தயார் பண்ணி கொடுக்குறேன். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு முடி கொட்டுறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து சாதாரணமாக ஆயிடுச்சு. நீங்கள்லாம் கவலையே படாதீங்க. நீங்கள் இழந்த முடியை மீண்டும் பெறணும் அப்படின்னு சொன்னாலோ, இருக்கிற முடியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலோ, நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் kuzhali hair oil பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். லிங்க்கு தரேன், உடனே வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிடுங்க. என்னை நம்புங்க, வாங்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தலைமுடி பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுங்க. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.